மே மாதம் முப்பதாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் இருபத்தி இரண்டு இருபத்தி இரண்டு. மகா பரிசுத்தம் நிறைந்த எம் ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழ்கின்றோம், ஆராதிக்கின்றோம் அப்பா. இந்த காலை வேளையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களுக்கு ஆண்டவரே இந்த உயிரை தந்ததற்காக உமக்கு நன்றி இயேசுவே. கடந்த இரவிலே நீர் எங்களை பாதுகாத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களுக்கு நல்லதொரு உறக்கத்தை தந்து ஆண்டவரே இந்த புதிய படைப்பை நாங்கள் காணும்படியாக உம்முடைய கிருபையினால் நீர் எங்களை ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு நிமிடமும் இயேசுவே நீர் எங்களை பெயர் சொல்லி அழைப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். தாயின் கருவில் உருவாகும் முன்பே நீர் எங்களை தேர்ந்தெடுத்து அப்பா உம்முடைய பணிக்காக நீர் எங்களை அழைத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். அவர்களுடைய குடும்பங்களை நீர் நிறைவாக ஆசீர்வதிப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களுடைய இல்லத்திலும் ஆண்டவரே எங்களுடைய உள்ளத்திலும் உண்மையான சமாதானமும் அமைதியும் ஆண்டவரே நீர் எங்களுக்கு தருவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. எல்லா தேவைகளையும் சந்திப்பதற்காக நன்றி இயேசுவே. அப்பா நீரே எங்களுக்கு துணையாக இருந்து ஒவ்வொரு நிமிடமும் இயேசுவே எங்களுடைய செயல் திட்டங்களை ஆண்டவர் நீர் அறிந்து ஆண்டவரே அதை செவையாக நடத்தி கொடுப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இன்றைய நாளில் இயேசுவே எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரியும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். குறிப்பாக பிறந்த நாளை கொண்டாடுகின்றவர்கள், திருமண நாட்களை கொண்டாடுகின்ற ஒவ்வொருவரையும் நீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அவர்களுக்கு நீர் கொடுத்த காலம் வரை தகப்பனே அவர்கள் உமக்கு விசுவாசமான பிள்ளைகளாக இருக்கும்படியாக செய்தருளும். அவர்கள் தொழிலில் முன்னேற்றம் காணும்படியாக செய்தருளும் அப்பா. தந்தையே, அவர்கள் எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் ஆண்டவரே அவரை நல்ல முறையாக நடந்து முடிப்பதற்கு நீரே துணையாக இருப்பீராக. அப்படியாக இயேசுவே அவரை திக்கற்றவர்களாக வறியவர்களாக அவரை யாருமே இல்லாமல் தகப்பனே அவரை ஒவ்வொரு நாளும் இயேசுவே அன்புக்காக ஆண்டவரை ஏங்கி தவித்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் ஆண்டவரே நீரே ஆண்டவரையும் பக்கம் திருப்பி தகப்பனே அவர்களுக்கு உண்மையான ஆறுதலையும் உம்முடைய அன்பையும் ஆண்டவரை அவர்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக செய்தருளும். உம்முடைய தூதர்களை அனுப்பி அவர்களை பாதுகாத்தருளும் தகப்பனே. அன்பு தகப்பனே, அவரை சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்ற ஒவ்வொரு ஆண்டவரை மகனையும் மகளையும் ஆண்டவரை நீர் சந்தியும் தகப்பனே. அவர்களுடைய வேதனைகள், கஷ்டங்கள், கவலைகள் எல்லாவற்றையும் நீர் பார்த்து கொண்டிருக்கிறீர் அப்பா. பல நேரங்களிலே இயேசுவே தவறுகளே செய்யாமல் தகப்பனே அப்பா ஆண்டவரே ஆண்டவரே சிறைக்கில் இருக்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் தகப்பனே ஒரு உண்மையான உண்மையான நீதியோடு தகப்பனே அவர்களை ஆண்டவர் விரும்பும்படியாக நீர் செய்தருளும். அன்பு தகப்பனே, உம்முடைய தூய ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் எங்களுக்கு தருவீராக அப்பா. நாங்கள் ஆண்டவரே என்ன செய்தாலும் தகப்பனே ஆண்டவரே மனசாட்சியோடு நாங்கள் நடந்து கொள்வதற்கு அப்பா அந்த தூய ஆவியின் தூண்டுதலை எங்களுக்கு தாரும் தகப்பனே. அப்பா தூய ஆவியானவர் பேசும்போது தகப்பனே அப்பா எங்களுடைய இதயங்களும் ஆண்டவரே எங்களுடைய ஆண்டவரே செவிகளும் திறக்கும்படியாக செய்தள்ளும். அப்பா மறைத்திருக்கின்ற ஆண்டவரே எங்களுடைய ஆண்டவரே இந்த கண்களை ஆண்டவரே திரு திருப்பியருளும் தகப்பனே. அப்பா உம்முடைய உம்முடைய நாமத்தை நாங்கள் சொல்லி துதித்து மகிமைப்படுத்துவதற்காக தகப்பனே அப்பா நாங்கள் கூச்சமில்லாமல் தகப்பனே உம்முடைய வார்த்தை ஆண்டவரை எடுத்துரைப்பதற்கு அப்பா நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. பல நேரங்களிலே இயேசுவே ஆண்டவரே இந்த உலகம் என்ன சொல்லும் என்று என்று பல நேரங்கள் அப்பா எங்களையே நாங்கள் தகப்பனே ஆண்டவரே உலகத்துக்காக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்பேற்பட்ட ஆண்டவரே வெளிவேடமான ஆண்டவரே அந்த இந்த வாழ்க்கையை நாங்கள் விட்டு விட்டு இயேசுவே உண்மையான ஆண்டவரை பரிசுத்தத்தோடு ஆண்டவரை உமக்காக வாழ்கின்ற பிள்ளைகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றும் தகப்பனே. அப்பா அந்த உலகம் ஆண்டவரே ஆண்டவரே ஒரு நாள் அழிந்து போகும், ஆனால் ஆண்டவரே உம்முடைய வார்த்தையோ ஆண்டவரே என்றும் அழியாது என்று சொல்லியிருக்கிறீரே. அப்பா உம்முடைய வார்த்தைக்கு உயிர் உள்ளது என்று சொல்லியிருக்கிறீர் அப்பா. அப்ப ஏற்பட்ட ஆண்டவரே இந்த வார்த்தையை நாங்கள் ஆண்டவரை நேசிப்பதற்கும் அதை வாசித்த தகப்பனே அப்பா எங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவரை நாங்கள் வாழ்வாக்குவதற்கு தேவையான அறிவையும் ஞானத்தையும் உடல் உள்ள பலத்தையும் ஆன்ம பலத்தையும் தருவீராக அப்பா. தகப்பனே ஆண்டவரே எங்களிடத்தில் ஆண்டவரே ஜெபம் கேட்ட ஒவ்வொரு ஆண்டவரே புற்றுநோயாளிகளையும் உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் தகப்பனே. அப்பா என எனக்கு எதற்கு இந்த நோய் என்று ஆண்டவரே தனக்குள்ளே வேதனைப்பட்ட ஆண்டவரே தன்னையே ஆண்டவரே உருக்கி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு ஆண்டவரே நோயாளிகளையும் நீ தொட்டு குணமாக்கும் இயேசுவே. ஆண்டவரே நீர் அவர்களுக்கு வைத்திருக்கின்ற திட்டத்தை தகப்பனே அவர்கள் புரியும்படியாக செய்தலும். அவர்களுடைய வேதனைகளிலே தகப்பனே ஆண்டவரே உம்முடைய பாடுகளை நினைத்து தகப்பனே அப்பா அவர்கள் ஆண்டவரை ஒப்பு கொடுப்பதற்கான மன தைரியத்தையும் திடத்தையும் கொடுப்பீராக. மருத்துவரால் கைவிடப்பட்ட எல்லா நோயாளிகளையும் நீர் சந்திங்க இயேசுவே. நீங்களே சந்திச்சு இயேசப்பா அவர்களுக்கு உண்மையான விடுதலையை கொடுப்பீராக. நீர் ஒருவரே ஆண்டவரே எங்களை குணமாக்குகின்றவர், நீர் ஒருவரே எங்களை ஆண்டவரை பார்த்து கொண்டிருக்கின்றீர். அப்பா எல்லாவற்றிற்கும் மேலாக இயேசுவே நீரே எங்களுக்கு தாயும் தந்தையுமாக உற்றார் உறவினராக அப்பா எல்லா விதங்களிலும் கூடவே இருந்து என் ஆண்டவரே எங்களை கண்காணித்து எங்களை பாதுகாத்து பராமரித்து எங்களுக்கு ஆலோசனை கொடுக்கின்றவர் நீர் ஒருவரே அப்பா. அப்பா உம்மையே நாங்கள் தேடி நாடி அப்பா உம்மை உம்மையே நாங்கள் தரிசிப்பதற்கான ஆண்டவரே தேவையான ஆண்டவரை ஞானத்தை கொடுப்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையுமே உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியலும் எங்கள் ஜீவனும் ஆவியுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே. அமேன், அமேன், அமேன்.